Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தி பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பொடி. இந்த முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்து இருக்குங்க. Iron, potassium, calcium, fibre, vitamin A, B, C அப்படின்னு ஏகப்பட்ட சத்து இருக்குது. இந்த கீரையை வாரத்தில் 2 முறையாவது சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற பிஸி ஷெடியூலில் நம்மளால் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட முடியறதில்ல. அதனால் இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் இந்த பொடி செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம டெய்லி ஃபுட்டில் ஏதாவது ஒரு வழியில் நம்ம இதை எடுத்துக்கலாம். இட்லி பொடிக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் இதை எடுத்துக்கலாம். ரைஸ்க்கும் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லைனா வெறும் ஆம்லேட் போட்டு கூட மேலே இந்த பொடியை தூவி விட்டுட்டு எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் இருக்கிறவங்களாம் இருந்தால் கார்ப்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் சாலடில் கூட இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா கெட்டி தயிரில் கூட இந்த பொடியை மேலே அப்படியே தூவி விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். பயங்கர ஸ்பைஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க அந்த ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்குவோம். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, உடச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்போ உடச்சது தான் எடுத்திருக்கேன். இல்லை குண்டு உளுத்தம்பருப்பு கிடைச்சாலும் ஓகே. ஆனால் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதுவும் லோ ஃப்ளேமில் அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கண்டிப்பாக நல்லா செவக்கணும். அப்போ தான் வந்து அந்த பொடியினுடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். அடுத்து கடலைப்பருப்பு அரை கப்பு, எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதுலேயே அளந்துக்கோங்க எல்லாத்தையும். கடலைப்பருப்பு ஒவ்வொன்றும் நல்லா செவக்கணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அவ்வளோதான், இதுவும் வறுத்தாச்சு. இதையும் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போது அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு கூட போடலாம். ஆனால் போட்டோம்னா அதனுடைய பொடியினுடைய கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் முடிஞ்சால் வெள்ளை எள்ளு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட், அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதையும் நம்ம சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆளி விதையும் உடம்புக்கு நமக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து omega fatty acid 3, protein, fibre, thiamine, அப்புறம் காப்பர் அப்படின்னு ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது நம்மளோட பிரெயின் டெவலப்மெண்ட், அப்புறம் இம்யூன் ஹெல்த் அப்படின்னு நிறைய விஷயத்துக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து பூசணி விதை ஒரு 2 ஸ்பூன், அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை ஒரு 2 ஸ்பூன், அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஆனால் இதை நம்ம தனித்தனியாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக யாராலையும் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஏதாவது பொடியில் மிக்ஸ் பண்ணிவிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, டெய்லியும் நம்ம அதை எடுத்துக்கிட்ட மாதிரி ஆகிடும். அடுத்து ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். மிளகு ஜீரகம்லாம் அதிகமாக போட்டோம்னா அப்புறம் அது இட்லி பொடி மாதிரி இருக்காது. அதனால தான் அதை கம்மி கம்மியாக நான் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பூண்டு ஒரு 10 பல், அப்புறம் கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 20 போல், ரசத்துக்கெலாம் வைக்கிற அந்த வரமிளகா இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 10, அதுதான் நல்லா சுருக்குன்னு காரமாக இருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி போல் கருவேப்பிலை. இது மூணு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறம் வேர்க்கடலை அது ஒரு 1/4 கப்பு, அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்புறம் கட்டி பெருங்காயம் ஒரு 20 கிராம், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுருங்க. பெருசாக போட்டிங்கன்னா அது சீக்கிரம் வணங்காது. குட்டி குட்டியாக பிச்சு போட்டோம்னா சீக்கிரம் அது வணங்கிடும். அது அப்படியே பஞ்சு மாதிரி ஆகும். அது வரைக்கும் அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நான் ஒரு கட்டு இங்கே அதை ஆஞ்சி அதை சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணியில் அலாசிட்டு ஒரு கிச்சன் டவலில் நல்லா பரப்பி வச்சு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். தலை வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு அதை நல்லா நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி நம்ம வேறு ஏதாவது கூட நம்ம சேர்த்தோம்னா அது ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் கீரையோடு நான் போடுறேன். கீரையோடு போடும்போது அந்த கீரையில் இருக்க தண்ணியும் வந்து அந்த மஞ்சள் பொடி அப்படியே உறிஞ்சிரும். அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம வறுத்து வச்சாச்சு. இப்போது ஹார்டாக இருக்கிறத வந்து முதல்ல நம்ம போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். வரமிளகா, அந்த பெருங்காயம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டு 2 ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு வகையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா, அதாவது பவுட்ரு மாதிரி ஆகிற அளவுக்கு அதை நம்ம வறுத்துக்கணும். ஏன்னா ஈரப்பசையோடு இருக்கும்போது ரொம்ப நாள் நல்லா இருக்காது. இப்போ அதை ஓட்டி எடுத்துட்டு அதோட மற்ற அந்த பருப்பு வகையெல்லாம் இருக்குல்ல, அதில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டு ஃபஸ்ட்டு ஓட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேட்ச் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அதோட எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கல்லுப்பு. இப்போ மீதி இருக்க செகண்ட் பேட்சும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இடையில அந்த நிலக்கடனுடைய ஏதாவது கட்டிக்கிட்டு ஏதாவது இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கட்டி ஏதாவது இருந்தாலும் உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நம்ம கொஞ்சம் கூட ஆயிலே இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக இது நீங்கள் 2-3 மாதத்துக்கு மேலே ஆனால் கூட இது கண்டிப்பாக கெடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஹாஸ்டலில் தங்குறவங்களுக்கு, வெளியில் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம இது வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லை 2 மந்த்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்து விட்டோம்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட டக்குன்னு ஒரு 2 தோசையோ இல்லை 2 இட்லியோ எதையோ ஒன்று ஊற்றிட்டு கூட இதை நம்ம டக்குன்னு தொட்டு சாப்பிட்டுட்டு நம்ம ஜாப்புக்கு கிளம்பி போய்க்கிட்டே இருக்கலாம். குழந்தைங்களாம் கூட முருங்கைக்கீரை அப்படின்னு சொன்னோம்னா முகம் சுளிப்பாங்க, பிடிக்காது நிறைய பேர்த்துக்கு. அப்படின்ற இடத்துல நம்ம இது இந்த பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லி அவங்களுக்கு முருங்கைக்கீரையை கொடுத்த மாதிரியும் இருக்கும். அதே சமயம் அவங்களுக்கு பிடிச்ச வகையில் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இது இட்லி பொடியே தாங்க. ஆனால் என்னென்னா இதில் வந்து முருங்கைக்கீரை, அப்புறம் ஆளி விதை, சூரியகாந்தி விதை, அப்புறம் பூசணி விதைன்னு நிறைய ஆரோக்கியமான பொருளையும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையால் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியும் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டு குழந்தைங்க எப்படி இதை சாப்பிட்டாங்க அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.